Superstar Rajinikanth உடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிறத பற்றி பல்வேறு தகவல்கள் வந்துட்டு இருந்தது. நம்ம கூட அதை நிறைய பேசியிருக்கோம். ஒரு வாரத்துக்கு ஒரு டைரக்டரு, அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு டைரக்டர்னு மாற்றி மாற்றி பல்வேறு பேர்கள் அடிபட்டுச்சு. அந்த நேரத்தில் வந்து Lokesh Kanagaraj ஏ கொடுத்த ஒரு ஒரு ஹிண்ட் என்னன்னா, அடுத்த படத்தை வந்து நான் தான் டைரக்ட் பண்ணுறேன், அதில் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் Kamal Haasan உம் நடிக்கிறாங்கன்றத அவர் ஒரு ஒரு குறிப்பாக வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார் ஒரு பேட்டியில். அது உண்மையில் நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அந்த விவாதங்கள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருந்தது. நம்ம கூட ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தோம். ஏற்கனவே வந்து கமல் அவருடைய சொந்த பேனர்ல ஒரு படம் தயாரிக்கிறதாவும் அதில் ரஜினி நடிக்கிறதாவும் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அது காரணம் என்னன்னா, கமலுக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி முடிவெடுத்து உங்க பேனர்ல நான் படம் பண்றேன், நீங்க வந்து தயாரிங்க, ஒரு கெஸ்ட் ரோல் கூட பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க பேசி வச்சிருந்தாங்க. அப்பதான் வந்து அந்த திட்டம் நடக்காம வேற விக்ரம் அப்படின்ற படமா வந்து அது மாறி போச்சு. அது கமல் மட்டுமே வந்து நடிச்சார். அதுக்கு பிறகு கம் ரஜினியும் கமலும் இணைவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்தது. அதற்கான வாய்ப்பு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இத்த இத்த இத்தனை நாள் இருந்தது. இப்போ இந்த கூலி படத்துக்கு பிறகு இந்த செய்தி வெளியாச்சு. ஆனா யாரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. இப்போ முதல் முறையா ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா படத்தோட தயாரிப்பாளரான Kamal Haasan தான். துபாயில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, திரைப்பட விருது வழங்க நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட Kamal Haasan கிட்ட இந்த கேள்வியை நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கிற நடிகர் சதீஷே கேட்கிறார். நாற்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு தரமான சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாமா சார் அப்படின்ட்டு. அது கமல் வந்து அவருடைய பாணியில பதில் சொல்றாரு. தரமான சம்பவம் அப்படிங்கிறது நம்மளே சொல்லக்கூடாது, நம்ம எடுத்து முடிச்சு ரசிகர்கள்கிட்ட கொடுத்த பிறகு அவங்க தான் சொல்லணும் தரமா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதன் பிறகு வந்து அவர் உண்மை கிட்டத்தட்ட அவரு வெளிப்படையாவே சொல்லிட்டார். அதுல குறிப்பா மறைமுகமா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நாங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே பிஸ்கட்டை ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணோம். ஆளுக்கு ஒரு பிஸ்கட்டு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் நாங்கள் நடிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் நினச்ச மாதிரியே வந்து எங்களுக்கு தனித்தனி வாய்ப்பு வந்தது, தனித்தனி சம்பளம் வந்தது. நாங்கள் திரையுலகத்தில் நல்ல நிலையில் இருக்கோம், நல்ல வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைச்சது. அதனால வந்து இது இப்படியே தொடரட்டுமே, எதுக்கு திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசி வச்சுதான் இத்தனை ஆண்டு காலமும் தனித்தனியாக நடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இனிமேட்டு வந்து அப்படி பிரிஞ்சிரி நின்று நடிச்சு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஜாம்பவான்கள், எங்கேயோ போயிட்டாங்க அவங்க. இவர் வந்து மார்க்கெட்ல, அதாவது திரையுலக மார்க்கெட்ல வந்து இவருக்கு இவரை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லைன்ற ஒரு உச்சத்துல போய் நிற்கிறாரு. அதே போல நடிப்பின் சிகரமா வந்து கமல் நிற்கிறாரு. ஸோ இந்த இரண்டு பேரும் ஒரு படத்துக்காக ரெண்டு பேரும் திரும்ப சேர்றதுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத Kamal Haasan அதில் சொல்லிட்டாரு.
ஸோ அடுத்த படமா அல்லது அதுக்கு அடுத்த படமா, தலைவர் ஒன் செவன்டி த்ரீயா ஒன் செவன்டி ஃபோரா? ஆனால் கமல் அவருடைய பேனர்ல ரஜினி நடிக்கிற படத்தை தயாரிக்கிறார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மையாயிடுச்சு. அதே போல அவரும் ரஜினியுடன் இணைந்து நடிக்கிறார் அப்படிங்கிறதும் நூறு சதவீதம் உண்மையாயிடுச்சு. இப்போ இதுல வந்து இந்த படத்துக்கு இயக்குனர் வந்து Lokesh Kanagaraj தான் அப்படிங்கிறது அதுவும் கிட்டத்தட்ட உண்மைதான். இந்த Rajini Kamal இந்த இருவரும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து இணைந்து நடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இணைந்து நடித்தாங்க. ஒரு ஐந்தாண்டு காலம் இருவரும் இணைந்து படங்கள் பண்ணாங்க. அந்த படங்கள் ஒவ்வொன்றுமே வந்து உண்மையாகவே வந்து ஒரு ட்ரீட் அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் வந்து Rajini Kamal இணைந்து நடித்த அந்த அபூர்வ ராகங்கள்லேருந்து நினைத்தாலே இனிக்கும் வரையிலான படங்களை எடுத்து பாருங்க. சும்மா எல்லாமே யூடியூப்ல இருக்கு. ஒவ்வொரு படமும் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இத்தனைக்கும் வந்து ரஜினிக்கு நெகட்டிவ் ரோலாக இருந்தால் கூட அதில் வந்து அவர் அவருடைய அந்த பிரில்லியன்ஸு, அந்த எக்ஸல் பண்ணுறதுன்னு வாங்களேன், அது வேற ஒரு லெவல். அது இந்த பக்கம் கமல் வந்து பாசிட்டிவாக அவர் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணார். பட் இவர் வந்து அவரை விட பல மடங்கு ஸ்கோர் பண்ணி காட்டியிருப்பார் அந்த படங்கள் எல்லாம். உதாரணத்துக்கு நினைத்தாலே இனிக்கும் தான். நினைத்தாலே இனிக்க கமல் தான் ஹீரோ. பத்து பதினோரு பாட்டு, அதில் பெரும்பாலும் எல்லாமே கமலுக்கு தான் பாட்டு. தலைவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு சாங் தான். ஆனால் அந்த ரெண்டே ரெண்டு சாங்கில் வந்து ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கிட்டு போயிடுவார் அவர். அதே போல் பாலச்சந்தர் சார் வந்து ரஜினியை வந்து அந்த படம் முழுக்க காமிச்ச விதம்லாம் இருக்க, பாலச்சந்தருங்கிறவர் எவ்வளோ பெரிய ரஜினி ரசிகர் அப்படிங்கிறத அந்த படத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி அந்த இருவரும் இணைந்து நடித்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு ட்ரீட் அப்படின்னு தான் சொல்ல ரசிகர்களுக்கு. இப்போ இந்த நாற்பத்தாறு ஆண்டுகள் கழித்து வந்து இருவரும் மீண்டும் இணைந்து நடிக்கும் போது அது என்ன மாதிரி இருக்கணும், இப்போ அவங்க இருவருடைய நிலை எப்படி இருக்கு, இருவருடைய ரசிகர்கள் மனநிலை எப்படி இருக்கு, இந்த இருவருக்கும் என்ன மாதிரியான கதை, என்ன மாதிரியான பாத்திரங்கள் அமையணும், எப்படி இருவரையும் பேலன்ஸா கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சவால். அது எந்த எந்த இயக்குனருக்கும் அது பெரிய சவால் தான். ஒரு முறை சங்கர் கிட்ட வந்து இந்த இருவரையும் இணைச்சி படம் பண்ற ஒரு கெப்பாசிட்டி வந்து இப்போ உங்களுக்கு தான் இருக்கு, அதனால அது ஏதாவது வந்து அதுக்கான முயற்சி எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க சிவாஜி படம் முடிஞ்ச பிறகு. அப்போ அவர் சொன்னாரு, சும்மா நான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல தயாராக இல்லைங்க. அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஸ்டேச்சர் அப்படி இருக்குல்ல, அந்தஸ்து, அந்த திரையுலகில் அவங்க இருவருக்குமான அந்தஸ்து, அதை வந்து நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அதனால அந்த இருவர் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கதையோ அந்த அவங்களுடைய கேரக்டர்ஸும் அமையணும். அமையெல்லாம் வந்து நம்ம அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அப்படி ஒரு நிலை வந்தால் சொல்கிற அப்படின்னு சொன்னார். சிவாஜி பண்ணும்போதெல்லாம் சங்கரோட ஸ்டேட்டஸ் யோசிச்சு பாருங்க, அவர் வேற ரேஞ்சு. ஆனால் அவரே வந்து ரொம்ப தயங்கி தான் இதை வந்து சொன்னார். அவர்கிட்ட என் என்னால் பண்ண முடியாது ஏன்னா அதுக்கான கதை இல்லை, இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து சறுக்குனா கூட வந்து பெரிய ஒரு பிரச்சனையா போட ரசிகர்கள்கிட்ட வந்து மாட்டிக்குவோம் அப்படிங்கிற அந்த உண்மை புரிஞ்சதால் வந்து அவர் அதை தொட தயங்கினார். இப்போ Lokesh Kanagaraj ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஏற்கனவே இருவருக்குமான அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து அவர் டிசைன் பண்ணி தான் அந்த முதல் முயற்சியை வந்து அவங்க தொடங்கினாங்க. ஆனால் அது வந்து நடக்காமல் போயிடுச்சு. இப்போ ரஜினியை வச்சு கூலின்னு ஒரு படம் பண்ணிட்டாரு. ரஜினி எப்படி வந்து ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறார் அப்படிங்கிறது தெரியாத டைரக்டர்ல அவர். இந்த படத்துல எத்தனையோ முரண்கள் இருந்தாலும், எவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலும், இந்த படத்தை மீது எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும், அந்த படம் யாருக்காக ஓடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி என்கிற அந்த ஒற்றை மனிதருக்காக மட்டும்தான். நான் வந்து தொடர்ச்சியா இதை நான் பதிவு பண்றேன். இந்த கூலி படத்தினுடைய இமாலய வெற்றிக்கு ஒரே ஒரு காரணம் Superstar Rajinikanth அவர்கள். அவரை பார்க்கணும், அவரை வந்து செலிப்ரேட் பண்ணணும். அவருடைய அந்த நடிப்பு, அவருடைய நடை, அவருடைய நடனம், இது எல்லாத்தையும் வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கோடிக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்து மகிழ்ந்தாங்க. இந்த இருபத்தைந்து நாளும் வந்து திருவிழா மாதிரி இந்த திரையரங்குகள் இருந்ததுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாபெரும் நடிகருக்கு படம் பண்றீங்க, கூடவே வந்து Kamal Haasan அப்படிங்கிற ஒரு ஜாம்பவான் நடிப்புல அவர் ஒரு இமயம், அவரை வந்து இவர் கூட சேர்க்கும் போது எந்த வகையிலும் பாரபட்சம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே Lokesh Kanagaraj உக்கு கமல் ரசிகன் அப்படின்னு ஒரு முத்திரை வேறு இருக்கு. இப்ப அங்க எங்கேயாவது ஒரு ஒரே ஒரு ஃப்ரேம் வந்து கூடுதலா குறைச்சலா அமைஞ்சிட்டா இவர் கமல் ரசிகன் வேணும்னே தலைவருக்கான இம்பார்ட்டன்ஸ் குறைச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பேச்சு வரும். அதே போல தலைப்பு, அதாவது டைட்டில் இருந்து அந்த பேர் டிஸ்பிளே ஆகிற அந்த காட்சியிலிருந்து இறுதி காட்சி வரைக்கும் இந்த சமநிலையை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ரஜினி வந்து ரொம்ப பெருந்தன்மையானவர். நீங்க வந்து கமல் ரஜினி அப்படின்னு போட்டா கூட அவர் ஒத்துப்பார், அவர் அப்செக்ஷனே பண்ண மாட்டார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன, கமல் ரஜினி கிடையாது, Rajini Kamal தான் இப்ப இருக்கிற நிலைமை. ஆனா அவர் வந்து திரையுலகில் எனக்கு அண்ணா Kamal Haasan அப்படின்னு சொல்லிட்டு Kamal Haasan உக்காக எவ்வளவு வேணா அவர் விட்டு கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு மனிதர். அதனால அதை பயன்படுத்திக்கிட்டு கமலுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கறதோ, ரஜினி தான் பெருந்தன்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்ல கமல் ரஜினி அப்படின்னு தலைப்பு போடுறதோ, இதையெல்லாம் வந்து ஆரம்பத்திலிருந்தே அவாய்ட் பண்ணிடணும் முதல்ல. ஏன்னா இதை ரஜினி வந்து ஒருபோதும் கேட்க மாட்டார். ஆனா ரசிகர்களாகிய மக்கள் வந்து கேட்பாங்க. ரஜினி ரசிகர்களுக்கு வந்து அதுல ஒரு சின்ன மனக்குறை கூட இல்லாத அளவுக்கு இந்த படத்தின் தலைப்பில் தொடங்கி எண்டு கார்டு போடுற வரைக்கும் இதை வந்து நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும்.
அதே போல அந்த பாத்திர படைப்பாக இருக்கட்டும், காட்சிகள் வைக்கிற அந்த விதமாக எல்லாத்துலேயுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ரஜினி ரஜினியோட இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இந்த படத்தை பண்ணணும் Lokesh Kanagaraj அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம முன்வைக்கிறது. அதில் எந்த அளவுக்கும் ஒரு சின்ன ஒரு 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 அந்த இதில் ஒரு கால் புள்ளின்னு வாங்கல, அந்த அளவுக்கு கூட வந்து நீங்கள் அந்த இம்பேலன்ஸ்ங்கிற அப்படிங்கிறது வந்துடக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எனிஹோ ஒரு மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு நம்ம திரையில் பார்த்து ரசித்து அனுபவித்து ரொம்ப என்ஜாய் பண்ண இரண்டு மாபெரும் ஐகான்ஸ், இரண்டு மாபெரும் நடிப்பின் சிகரங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்துல ஒன்றிணைகிறாங்க. அந்த படத்தை அதிகாரப்பூர்வமாக வந்து Kamal Haasan அவர்களே வந்து அறிவிச்சிட்டாரு. இன்னும் Superstar Rajinikanth அவர்கள் தான் வந்து தெரிவிக்கல. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு ஏர்போர்ட் சந்திப்புல வந்து அதை அவரும் கூட உறுதிப்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த உற்சாகமா இருக்கு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடே வந்து இதை பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. ஏன்னா அந்த ரஜினி அப்படிங்கிற அந்த மனிதர், அவர் கொடுக்கிற அந்த சுதந்திரம், அவர் காட்டுகிற பெருந்தன்மை, அதை வச்சுட்டு நீங்க விளையாடுறாதீங்கப்பா அப்படிங்கிற எச்சரிக்கை தான் அது.